குழந்தையே, உனக்கு சொல்லப் போகின்ற விஷயம் என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும். ஏனென்றால் உன்னுடைய வாழ்க்கையில் இருந்து உனக்கு மிக பெரிய துன்பத்தை, அதுவும் மீள முடியாத துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு உறவு, உன்னுடைய இரத்த உறவு கொடுக்கக்கூடிய ஒரு உறவை உனக்கு அடையாளம் காட்ட வந்திருக்கின்றேன். அப்பன் நீ சொல்வது போல நடக்குமா நடக்காதா? ஒரு விஷயத்தை சொல்லி நான் நல்ல உறவில் இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு உறவின் மீது என்னை நீ சந்தேகப்பட வைக்காதே என்று சொல்கின்ற என் பிள்ளை, நான் சொல்கின்ற பதில் நிச்சயமாக தெளிவை கொடுக்கும். யாரையும் சந்தேகப்பட சொல்லவில்லை. நான் சொல்வதையெல்லாம் அறிகுறியாக கொண்டு யார் உன்னிடத்தில் பழகுகின்றார்களோ அவர்கள் தன் இப்பொழுது இது போன்ற உன் வாழ்க்கையில் உனக்கு நினைக்க காத்து கொண்டு இருக்கின்றார்கள் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். என் குழந்தையே, சரி என்றால் ஏற்றுக்கொள், இல்லை என்றால் விட்டுவிடு. அப்பன் நடக்கப் போவதை முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து மீண்டும் உன் வாழ்க்கையில் இது போன்ற நடக்குமோ ஆனால் அன்று நீ வருத்தப்படாதே, அப்பன் சொன்னது தானே என்று சொல்லி ஏற்றுக்கொள்ள பழகிக்கொள். அப்பன் இப்பொழுது உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்ற விஷயம், என் பிள்ளையே, உன்னை விட்டு பிரிந்தவர் ஒரு உறவு தயாராக இருக்கின்றது என்பதைத்தான் அப்பன் சொல்ல வந்திருக்கின்றேன். அந்த அர்த்தம் என்ன தெரியுமா? இப்பொழுது என் பிள்ளையே, உன்னை விட்டு பிரிவதற்காக ஒரு உறவு தயாராக இருக்கின்றது என்பதுதான் அப்பன் சொல்ல வந்த வார்த்தையில் இருக்கின்றது அல்லவா? உன்னுடைய வாழ்க்கையை விட்டு உன்னை விட்டு பிரிந்து செல்ல நினைக்கிறவர்கள் என்னென்ன அறிகுறிகளை எல்லாம் உனக்கு காண்பித்து கொடுக்கிறார்கள் தெரியுமா? உன்னோடு நல்லபடியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு உறவு இப்பொழுது இந்த உறவை விட்டு விட்டால் உனக்கு வாழ்க்கையில் வேறு எதுவுமே இல்லை என்றுதான் இப்பொழுது நினைத்து கொண்டிருக்கின்றாய். சில மாற்றங்கள் வருகிறது என்றால் இந்த மாற்றத்தை உன் அப்பன் நான் கண்டு கொண்டேன், உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ நினைக்கின்ற உறவு உன்னிடத்தில் நீ நினைப்பது போல இருக்கவில்லை. என் குழந்தையே, சாதாரணமாக உன்னுடைய வாழ்க்கையில் நடந்தேறிய சில விஷயத்தை சற்று சிந்தித்து பார். அப்பனோடு எப்பொழுதும் உன்னிடத்தில் பழகி கொண்டு இருக்கின்ற சில திடீரென்று தனக்குள் ஒரு சில மாற்றத்தை கொண்டு வந்து வரும் பொழுது அதை நிச்சயமாக நீ ஏற்றுக்கொள்ள முடிவதும் கொஞ்சம் கடினம்தான் அல்லவா? அப்பொழுது நீ அதனை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? தெரியும் பொழுது என் பிள்ளை அதை விட்டு நீ விலகி நிற்க வேண்டும். ஆனால் இவர்களை பிரியக்கூடாது என்று இவர்களை நம் உலகமாக நினைத்திருக்கிறோம் என்பதை நீ அதனை நினைத்து கொண்டு இருக்கும் பொழுது உனக்கு வேதனைதான் ஏற்படும். அதனை பேரிடத்திலும் தெரிவித்து இருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அந்த உறவை பிரிந்து செல்கின்ற ஒரு நிலை வரும் பொழுது மற்றவர்களை நம்மை பார்த்து கேலி கிண்டலும் செய்வார்களே என்று நினைத்து நினைத்து இந்த உறவை விட்டு பிரியாமல் இத்தனை காலமும் என் பிள்ளை நீ வந்து கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய எண்ணம் இவர்களை விட்டு எக்காரணம் கொண்டும் பிரிந்துவிடும். இதன் போல உன்னுடைய மன அழுத்தம் இவர்களை விட்டு எக்காரணம் கொண்டும் பிரிந்துவிடக்கூடாது என்று இருக்கின்றது. ஆனால் அவர்கள் இதுதான் வாழ்க்கை என்பது போல உன்னிடத்தில் மன அழுத்தமாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். அவர்கள் உன்னிடத்தில் உன்னை பொருட்டாக மதித்து கொள்ளாமல் இருக்கின்றார்கள். அவர்களின் வாய்த்தனப்படி பேசுகிறார்களே தவிர அவர்களின் மனதில் ஒருபோதும் உன்னை பற்றிய நல்ல எண்ணம் இல்லை. மனதில் முழுமையாக முழுக்க ஏற்கவே அவர்கள் உன்னையுடைய மனதில் அதை அறியாமல் தெரிந்திருக்காமல் கூட அதனை ஏற்றுக்கொள்ள முடியாமலும் தவித்து நிற்கிறார்கள். என் பிள்ளையே, இதுதான் வாழ்க்கை என்று நினைக்கின்ற உன்னுடைய எண்ணமும் இதுவும் வாழ்க்கை என்று நினைக்கின்ற அவர்களுடைய எண்ணமும் வேறு வேறாக இருந்து கொண்டிருக்கின்றது. மனிதர்கள் எந்த நேரம் எந்த முடிவை எடுக்கக்கூடும். மற்றவர்களை பற்றி ஒருபோதும் சிந்திக்காதவர்கள் நினைத்து நினைப்பது போல எல்லாம் இப்படி ஆகிவிட்டது, யாரெல்லாம் என்ன நினைப்பார்கள் என்று எண்ணம் எல்லாம் அவர்களுக்குள் இல்லை. அவர்களின் சிந்தனைகள் முழுக்க முழுக்க தன்னுடைய சுயநலத்தை மட்டுமே சார்ந்ததாக இருக்கின்றது. என்ன நினைக்கிறோம், நான் என்ன செய்கிறோம், தன் எந்த விஷயத்தை செய்யப்படுகின்ற நினைக்கிறோம் என்பதை மட்டுமே அவர்கள் முழு கவனத்திலும் இருந்து கொண்டிருக்கின்றது. இதையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த வாழ்க்கை நீ என்னவெல்லாம் செய்கிறாய், ஏதுவெல்லாம் செய்கிறாய் என்பதை புரிந்து கொள்ள முடியாமல் சில நேரத்தில் வாழ்க்கையில் இருக்கின்றது. உனக்கே உன்னை பற்றி புரியவில்லை. இது நமக்கு தேவையா, இது நமக்கு தேவை இல்லை என்று சிந்தனை எப்பொழுதுமே என் பிள்ளை உன்னிடத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும், உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உனக்கான தெளிவை நிச்சயமாக கொடுக்கும். அப்படி ஒரு தெளிவை இந்த அப்பன் நான் உனக்கு கொடுக்க வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, யார் எப்படி நடந்து கொண்டாலும் சரி, யார் எப்படி உன்னிடத்தில் பழகி வந்தாலும் சரி, எந்த அன்புமே ஒரு எல்லை உண்டு. எந்த அன்புமே நீ இப்பொழுது இருக்க கூடாது. அதுபோல இந்த அன்பும் நிலையானது ஒன்றும் ஒருபோதும் நம்பிவிடக்கூடாது. எந்த அன்பும் நிலையானது இல்லை என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம், உன்னோடு நான் பயணிக்கின்ற இந்த தருணம், இந்த அப்பன் சொல்கின்ற வார்த்தைக்குள் உண்மை இருந்தால் ஏற்றுக்கொள்வாய். என் பிள்ளையே, அப்பன் சந்தேகித்தால் நீ நிச்சயமாக விட்டு விலகிச் செல்லலாம். அப்பன் அதற்காக ஒரு பொழுதும் வருத்தப்பட மாட்டேன். உன் வாழ்க்கையில் நான் குறுக்கிட மாட்டேன். என் பிள்ளையே, அன்பும் அங்கு உன்னை ஏமாற்றி கொண்டு இருக்கின்ற பொழுது எனும் பொழுது அப்பன் அதை வேடிக்கை பார்த்து கொண்டு இருக்க முடியுமா? இந்த அப்பன் அதனை என்னவென்று யோசிக்காமல் விட்டுவிட முடியுமா? இப்படியே இந்த காலம் எத்தனை நாட்கள் நகர்ந்து சென்று கொண்டிருக்கும். ஒரு நாள் இல்லை ஒரு நாள் சண்டை என்று இவர்கள் ஒன்றுமே தெரியாமல் போல உன்னை விட்டு விலகிச் செல்வார்கள். அப்படி செல்லும் பொழுது அந்த இழப்பை ஒரு காலமும் உன்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. அதனால்தான் அப்பன் மீண்டும் யாருடைய நான் எப்பொழுதும் உனக்கு எதிராக எப்பொழுதும் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காமல் மற்றவர்கள் உனக்கு மதிப்பு கொடுக்கிறார்கள். உனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும் பொழுது அதை கண்டு கொள்ளாமல் அந்த இடத்தில் மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தால் அவர்களுக்காக இரக்கப்படுவதை முன் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றார்கள் என்றால் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை இவர்களை நீ நம்பிவிடாதே. உன்னுள்ளே புறம் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் தேவை. இதையெல்லாம் என் பிள்ளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளதான் வேண்டும். இதையெல்லாம் இந்த வாழ்க்கை உனக்கு என்னவாக இருக்கிறது என்பதை நீ எப்பொழுதும் புரிந்து கொள்ளவே வேண்டும். இத்தனை நாளும் இந்த மாற்றங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து இருக்கும் பொழுது இதையெல்லாம் சகித்து கொள்ள முடியாமல் என் பிள்ளை நீ வாழ்ந்து இந்த வாழ்க்கை இதோடு முடிய வேண்டும் என்று அப்பன் சொல்லவில்லை. என் பிள்ளையே, எதையுமே எதிர்கொள் என்று துணிச்சலோடு என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்தோடு நீ இருக்க வேண்டும் என்றுதான் என் குழந்தை. எல்லோரும் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு விஷயம், எல்லோர் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம் இது என்னவென்பதனால் அப்பன் உன்னிடத்தில் இப்பொழுது பொதுவாக சொல்லிவிடுகின்றேன். என் பிள்ளையே, நீ அதிகமாக அன்பு வைப்பது ஒரு நாள் உனக்கு ஆபத்தாக முடியும். அதை யார் மீது வைப்பதாக இருந்தாலும் சரி, அந்த அன்பு இருந்து ஒருவரை எதிர்பார்ப்பாயானால் எது என் பிள்ளையே, நீ இப்பொழுது சரியாக என் பிள்ளை இருந்தால் யாரும் மீதும் ஒரு எல்லையற்ற அன்பை ஒருபோதும் கொடுக்கக்கூடாது. இவர்கள் இல்லை என்றால் நம் இல்லை என்கின்ற நிலைக்கு ஒருபோதும் நம் வைத்துவிடக்கூடாது. ஏன் தெரியுமா?
எல்லா உயிர்களும் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நிச்சயமாக பிரியத்தான் வேண்டும். இந்த உலகத்தை விட்டு நிரந்தரமாக என்றும் அப்பன் செல்ல வேண்டும். என் குழந்தை, இப்பொழுது பெற்றோர்கள் தன் பிள்ளைகளை பார்த்து வளர்த்தாலும் நாளை எல்லோரும் ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையை அமையும். இந்த அன்பை அப்படியே கொடுத்தால் சந்தோஷம். அன்பை பகிர்ந்து இன்னொருவருக்கு கொடுக்கும் பொழுது அதே அளவுக்கு கிடைக்குமா என்று கேட்டால் அது சந்தேகம்தான் அல்லவா? அதனால்தான் அவரவர் வாழ்க்கை வரும் பொழுது நாம் எப்படி நம்முடைய பெற்றோர்களை பிரிந்து நம் பிள்ளைகளுக்காக வாழத் தொடங்குகின்றோமோ அதுபோல அவர்களுக்கு அவர்களின் பிள்ளைகளுக்காக வாழத் தொடங்குவார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இப்படியாக இந்த வாழ்க்கை என்பது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளையும் நீ புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன்னை யார் கஷ்டத்தில் ஆழ்த்திவிட்டு செல்லக்கூடாது. எந்த பிரிவாக இருந்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவத்திற்கு நீ வந்துவிட வேண்டும். என் பிள்ளையே, அவரவர் சூழ்நிலைக்கு ஏற்று அவரவர்கள் தனக்குள் மாற்றத்தை கொண்டு வருகிறார்கள். நீ இப்படியே இருக்கின்றாய் என்பதற்காக எல்லோரும் இப்படியே இருந்துவிட முடியும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் எதையெல்லாம் உனக்கு கொடுக்கின்றேனோ, என்னெல்லாம் என்ன விஷயத்தை எல்லாம் உனக்கு தருகின்றேனோ அந்த விஷயத்தை எல்லாம் நீ சற்று கவனித்து வைத்திருந்தாயானால் ஒரு மிகப்பெரிய துன்பம் உனக்கு வராமல் நீ தவிர்த்து விடலாம். சில நேரத்தில் உன் மனது யோசிக்கும், அப்பன் நல்லபடியாக சென்று கொண்டிருக்கிறது வாழ்க்கை, உன் வார்த்தைகளை கேட்டதனால் எனக்கு குழப்பம் அடைந்து விட்டது என்று. ஆனால் இன்று அது உனக்கு குழப்பமாக தெரியாமல் நாளை நமக்கு நடக்கும் பொழுது அப்பன் சொன்ன வார்த்தைகளில் இருந்த அர்த்தம் நிச்சயமாக உனக்கு புரியும். எத்தனை இந்த பிள்ளை இது போன்ற விஷயங்களையும் வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் சந்தித்து மீள முடியாமல் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதனை பார்த்து கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? அந்த கஷ்டம் உனக்கு மட்டுமல்ல என் பிள்ளையே, நீ படுகின்ற வேதனை ஒவ்வொன்றும் இந்த அப்பன் எனக்கும் வந்து சேரும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வேதனைகள் அத்தனையும் இந்த அப்பன் வேதனைகளை நீ கண்ணீர் விட்டால் நானும் உன் கண்ணீர் சிந்துவேன். ஏனென்றால் நீ என்னுடைய பிள்ளை அல்லவா? உன் மீது நானும் எல்லையற்ற அன்புதான் கொண்டிருக்கின்றேன். ஆனால் ஒருபோதும் ஏமாற்றம் அன்பு ஒருபோதும் உன்னை காயப்படுத்தாது. அன்பு அதை நான் உனக்கு கொடுக்கின்றேன் என்று அப்பன் இருக்கும் பொழுது இந்த அப்பன் நான் கொஞ்சம் சுயநலமாக தானே இருந்து கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே கஷ்டப்படக்கூடாது, என் பிள்ளை வேதனைப்பட்டு விடக்கூடாது என்பதில் இந்த அப்பன் நானும் கவனமாக தானே இருப்பேன். அதை தானே உனக்கு உன் அப்பன் இப்பொழுது எடுத்து சொல்லிக் கொண்டு இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய எதிர்காலம் எல்லாவற்றையும் கவனத்தில் வைத்து கொண்டு உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அதை பற்றிய பெரிதாக யோசிக்காமல் உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் வந்தாலும் அதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டிய தருணம் இது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் உனக்காக நான் இருக்கின்றேன் என்பதை நீ எக்காரணம் கொண்டும் மறந்து விடாதே. உனக்காக என்றென்றும் என்ன வேண்டும் உன் அப்பன் இப்பொழுது இருந்து அதிலிருந்து மீள முடியாத துயரத்திற்கு இப்பொழுது உன்னை தள்ள நினைக்கின்றவர்களுக்கு சரியான பாடத்தினை நீ கொடுக்க வேண்டும். என்ன தெரியுமா என் பிள்ளையே, நீ பிடிவாதமாக எனக்கு இருக்கின்றாய் என்றால் என் பிள்ளையே, நீ அவர்களை விட்டு பிரிந்தால் நஷ்டமில்லை. என்னை பிரிந்து செல்வதனால் நீதான் ஒரு நாள் கண்ணீர் வடிப்பாய் என்று சொல்லிய பிறகும் என் பிள்ளை உன் வாழ்க்கையில் அதனை நடத்தி காட்ட வேண்டும் என்று நீ தொடக்கப் போகின்ற முயற்சி உச்சத்தை பெறப்போகின்ற வெற்றி நிச்சயமாக உன்னை வலிமைப்படுத்த வேண்டும். மேலும் மேலும் உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதை என் குழந்தை நீ சரியாக புரிந்து வைத்திருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். இவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதை மாற்றத்தை எல்லாம் அப்பன் உன்னிடத்தில் இருந்து உனக்கு நடத்தி கொடுப்பேன் என்பதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக இருந்து உனக்கான அத்தனை நன்மையையும் உன்னிடத்தில் தேடி கொண்டு வருகின்றது. இந்த அப்பன் உனக்கு சொல்கின்றது புரிகின்றதா? ஒருவர் மீது நீ அசைக்க முடியாத அன்பினை வைத்தால் அது அவர்களும் வைத்திருக்க வேண்டும் என்பது அவசியம் கிடையாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நன் அன்பு எல்லோரிடத்திலும் நிலையாக இருக்க முடியாது அல்லவா? எல்லாவற்றையும் புரிந்து கொண்டு இந்த அப்பன் மீது அன்பை கொண்டு நீ முழுமையாக உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். இந்த அப்பனுடைய ஆசீர்வாதம் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.